இப்போது ajith Vijay ரசிகர்களோட சண்டை தீர்ந்தபாடு இல்லை. என்னதான் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் நம்ம ajith அவர்கள் கார் ரேஸுக்கு போனாலும் கூட பார்த்தீங்கன்னா சினிமா சண்டை இந்த ரெண்டு ரசிகர் தரப்புலேருந்து தொடர்ந்து நீடிச்சு தான் இருக்குது. இன்றைக்கி சோசியல் மீடியாவை திறந்தாவே மாறி மாறி ரெண்டு தரப்பு குடும்பங்களையும் அசிங்க அசிங்கமாக பேசுறதையே கொள்கையாக வச்சுருக்காங்க இந்த ரெண்டு பேரோட ரசிகர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்குது. எப்போ அப்படின்னா ஒன்றா விஜய் படம் ரிலீஸ் ஆகும் போதோ இல்லை ajith படம் ரிலீஸ் ஆகும் போதோ. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அஜித்தோட விடாமுயற்சி படம் பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆச்சு. அப்போது நம்ம திருநெல்வேலியில் இருக்க ராம் சினிமாஸ் அந்த தியேட்டருக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ரசிகர்கள், இன்னும் சொல்லப்போனால் விஜய் தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகம் கட்சி கொடியை காட்டி பயங்கரமாக கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா ajith ஃபேன்ஸ் எல்லாம் அந்த விஜய் ஃபேன்ஸை வந்து அடித்து துவைச்சாங்க. இது ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா good bad ugly ஓடிட்டு இருக்கு. எங்கே? தமிழ்நாட்டில் கிடையாது, கேரளாவில் இருக்க ஒரு மிக முக்கியமான தேட்டரில். அங்கே வந்த விஜய் ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா தவெக வாழ்க தவெக வாழ்க அப்படின்னு கோஷம் போட கடுப்பான ajith ரசிகர்லாம் அந்த விஜய் ரசிகர்களை துவச்சி காய போடுற அந்த வீடியோ தான் இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை வேற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே போனது விஜய் ரசிகர்கள் கிடையாது, அங்கே போனது ரெண்டு தரப்புக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கேங்கு. அங்கே போய் தவெக ஒழிக ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டாங்க. அதனால தான் ajith ரசிகர்லாம் கடுப்பாகி அந்த இளைஞர்களை அடித்து துவைச்சாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கதையும் ஓடிட்டு இருக்கு. ஆனால் லாஜிக்காக என்ன கேட்குறாங்கன்னா, ஏப்பா ajith ஃபேன்ஸு ஸ்டாலின் வாழ்கன்னு சொன்னால் எதுக்கு அவங்க அடிக்கிறாங்க, தவெக ஒழிகன்னு சொன்னால் எதுக்கு அவங்க அடிக்கிறாங்க, அதை ரசிக்கத்தானே செய்வாங்க. அப்படியே இருந்தாலும் கூட ஏப்பா இங்கே கோஷம் போடாதீங்க அப்படியே சொல்லுவாங்கல்ல, கொலவெறி கொண்டு அடித்து நவுத்துற அளவுக்கு அவங்க வந்து இப்படி பேசியிருக்க வாய்ப்பே இல்லை. அதனால தான் தவெகவுக்கு அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறதும் good bad ugly படத்துக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டியை கொடுக்கறதும் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டதால தான் கொந்தளிச்ச ajith ரசிகர்கள்லாம் விஜய் ஃபேன்ஸை துவச்சி எடுத்துட்டாங்க அப்படின்னு அதை கிளியராகவும் சொல்கிறாங்க. மற்றபடி எது தெள்ள தெளிவான உண்மை அப்படிங்கிறது தெரியல. மொத்தத்தில் ajith ரசிகர்கள் விஜய் ரசிகர்களை அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. இது நீடிக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தேவையும் கூட. இதை யாரும் ஆதரிக்கவும் கூடாது. இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அடுத்தடுத்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது நடக்கவும் கூடாது அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோள். ஸோ ajith Vijay ரசிகர்கள் திருந்துவார்களா மாறுவார்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம்.